வணக்கம் நண்பர்களே. ஒரு ஆட்டு வந்து கடுமையாக கழிச்சல், வயிறு உப்புசம். இதற்கு வந்து நான் வந்து பூண்டு, இஞ்சி, வெற்றிலை, மிளகு, உப்பு, அதோட வந்து சிறியானங்கை, அதாவது நிலவேம்புன்னு சொல்லக்கூடிய சிறியானங்கை வந்து அரைச்சி இதோட சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு அந்த கழிச்சலாக உள்ள ஆட்டுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து சிறியானங்கை, அதாவது அம்மியில் அரைச்சா கசக்கும்ண்டு தனியாக ஒரு கல்லில் வச்சு அரைக்கிறேன். அரைச்சி உருண்டையாக உருட்டி ஒரு டப்பியில் எடுத்துக்கிட்டு அந்த வெற்றிலை, மிளகு, உப்பு, இஞ்சி, பூண்டு, அதோட மஞ்சத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அந்த ஆட்டுக்கு கொண்டாந்து கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணுறேன். இது கழிச்சலுக்கு இந்த மருத்துவம் கை கொடுக்குது. இப்போ இந்த மருத்துவத்தை என்னுடைய ஆட்டுக்கு நான் இன்றைக்கி செஞ்சு அதுக்கான முதலுதவி மருத்துவத்தை செஞ்சுருக்கிறேன். 2 தினங்கள் கழித்து அந்த ஆட்டுடைய சூழ்நிலை, கழிச்சல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மற்றொரு காணொலியாக நான் உங்களுக்கு தர்றேன். நண்பர்கள், உங்களுக்கு ஒரு சமயம் சூழ்நிலை ஏற்படுதோ அந்த மருத்துவத்தை செஞ்சு பாருங்கள். இந்த பார்த்துக்கிட்டு இருக்க ஆடு தான் இந்த கழிச்சல் ஏற்பட்ட ஆடு. இந்த அன்றைக்கி பற்றியெல்லாம் கொஞ்சம் தனியாக அது மட்டும்தான். இந்த ஆடு தான் வயிறெலாம் கொஞ்சம் உப்புசமாக கழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்காக தான் இந்த மருத்துவம்.